வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பேர் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா T N P S C group two and group two ஏக்கு வந்து கிளாஸஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அலகு ஆறு தான் வந்து பார்த்துட்டு வரோம் ஜிஎஸ்சில். இந்த அலகு ஆறோட சிலபஸ் வந்து கீழே வந்து கொடுத்துருக்கோம். இந்த அலகு ஆறு வந்து பார்த்திங்கன்னா பேரா வைஸில் கொடுத்துருக்காங்க, தியரி வைஸில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம நாலு பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். First part, second part, third, ஃபோர்த்தாக வந்து நாலு பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோவில் ஃபஸ்ட் பார்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கு வந்து மொத்தம் நீங்கள் ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு டாபிக்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து டாபிக் ஆறு தான் வந்து பார்க்க போகிறோம். டாபிக் ஐந்து வரைக்கும் நம்ம யூடியூப் சைடில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் P D F வந்து நம்ம Telegram சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இந்த டாபிக் ஆறில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா தமிழர் பெருவிழா அதுதான் வந்து பார்க்க போகிறோம். விரும்பி கொண்டாடுவது பார்த்திங்கன்னா விழா எனப்படும். உறவுகள் ஒன்று கூடி கொண்டாடும் விழாக்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும், மனிதர்களிடையே ஒற்றுமையை வளர்க்கும். தமிழர்களின் நாகரிகம், வீரம் ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் வகையில் பல விழாக்கள் வந்து கொண்டாடுறாங்க. விழாக்கள் நமது பண்பாட்டை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கின்றன. தமிழர் திருநாள். இயற்கையை வணங்குதல் தமிழர் மரபு. தமிழர்கள் கொண்டாடப்படும் பல விழாக்கள் பார்த்திங்கன்னா இயற்கையை போற்றும் வகையில் தான் வந்து இருக்குது. அவற்றுள் சிறப்பானது பார்த்திங்கன்னா பொங்கல் விழா. இது தமிழர் திருநாள் என்று போற்றப்படுகிறது. த பொங்கல் விழாவை பார்த்திங்கன்னா தமிழர் திருநாள் வந்து சொல்லி போற்றப்படுகிறது. கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா வந்து பொங்கல் விழா. அறுவடை திருவிழா. உழவர்கள் பார்த்திங்கன்னா ஆடி திங்களில் வந்து விதைப்பர், தை திங்களில் வந்து அறுவடை செய்வர். தை திங்களின் முதல் நாளில் பொங்கலிட்டு வழிபடுவர். எனவே இத்திருவிழாவை வந்து பார்த்திங்கன்னா அறுவடை திருவிழான்னு சொல்லியும் அழைப்பர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உழவர் திருநாள். உழவர்கள் இயற்கைக்கும் தம்முடன் உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவித்து மகிழ்ந்தனர். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா போகி திருநாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது ஆன்றோர் மொழி. நன்னூலோட பாடல். வீட்டில் உள்ள பயனற்ற பொருட்களை நீக்கி வீட்டை தூய்மை செய்யும் நாள் போகி திருநாள். இது மார்கழி மாதத்தின் இறுதி நாளாகும். போகி திருநாள் பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தின் இறுதி நாள். போகி பண்டிகை வந்து இந்திர விழாவாக சொல்லியும் கொண்டாடுறாங்க. வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாள். தை மாதத்தின் முதல் நாள் பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாள். பொங்கல் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா பொங்கி வருவது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல். மாடுகள் உழவர்களின் செல்வமாக அறியப்பட்டது. மாடு என்னும் சொல்லுக்கு செல்வம் என்று பொருள் உண்டு. மாடுனா செல்வம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு. திருவள்ளுவர் கிமு முப்பத்தொன்னில் பிறந்தார். எனவே திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் முப்பத்தொன்னை கூட்டிக் கொள்ள வேண்டும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு கொடுத்துருக்கோம். அதோட ப்ளஸ் முப்பத்தொன்று சேர்த்தனீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்பது. தை முதல் நாள் திருவள்ளுவர் ஆண்டு துவக்கம். நெக்ஸ்ட்டு வந்து தை இரண்டாம் நாள் பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்படுகிறது. தை முதல் நாள் வந்து திருவள்ளுவர் ஆண்டு வந்து தொடங்குது. தை இரண்டாம் நாள் வந்து திருவள்ளுவர் தினம். அறுவடை திருநாள். அறுவடை திருநாள் பார்த்திங்கன்னா ஆந்திரம், கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்னும் பெயரில் கொண்டாடப்படுகிறது. அதே வந்து பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா லோரி, குஜராத், ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரயான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வரி வினா விடைகள்னு சொல்லிட்டு ஒரு டென் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கோம், அதை பார்த்துட்டு வாங்க. இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறை. கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா. உழவர்கள் டேஸ் திங்களில் விதைத்து டேஸ் திங்களில் அறுவடை செய்வர் பார்த்தீங்கன்னா ஆடி திங்களில் வந்து விதைத்து தை திங்களில் வந்து அறுவடை செய்வார்கள். தை திங்களின் முதல் நாள் பொங்கலிட்டு வழிபட்டனர். தமிழர் திருநாள் என்று போற்றப்படும் விழா பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா. அறுவடை திருவிழா என்று போற்றப்படும் விழா பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா. உழவர் திருநாள் என்று போற்றப்படும் விழா பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். நூற்பா பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு. வீட்டில் உள்ள பயனற்ற பொருட்களை நீக்கி வீட்டை தூய்மை செய்யும் நாள் பார்த்தீங்கன்னா போகி திருநாள். மார்கழி மாதத்தின் இறுதி நாளாக கொண்டாடப்படும் விழா பார்த்தீங்கன்னா போகி திருநாள். வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகையை டேஸ் விழாவாக கொண்டாடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திர விழா. பொங்கல் என்பதற்கு டேஸ் என்று பொருள் பார்த்தீங்கன்னா பொங்கி வருவது. தை முதல் நாளில் டேஸ் தொடங்குகிறதுன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு. தை இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் நாள். பொங்கலுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல். மாடு என்ற சொல்லுக்கு வந்து செல்வம் என்று பொருள். உழவுக்கும் உழவருக்கும் உறுதுணையாக விளங்குவது பார்த்தீங்கன்னா மாடுகள். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கிமு முப்பத்தொன்று. இஞ்சி விரட்டு என்பது என்னன்னு கேட்டாங்கன்னா மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டு. மஞ்சு விரட்டின் வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படும் விழா பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல்.
இயற்கை உழை இயற்கை உழைப்பு, நன்றியுணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழா எதுன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா. அறுவடை திருநாள் ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசத்தெலாம் வந்து மகர சங்கராந்தியும், இதே பஞ்சாப்ல வந்து பார்த்திங்கன்னா லோரியும், குஜராத், ராஜஸ்தானில் வந்து உத்தராயணம் வந்து கொண்டு சொல்கிறாங்க. கதிர் முற்றியதும் வந்து அறுவடை செய்வர். விழா காலங்களில் வீட்டின் வாயில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். பொங்கல் ப்ளஸ் அன்று பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்று. போகிய போகி பண்டிகை வந்து பிரித்து சொல்கிறாங்க. போகி ப்ளஸ் பண்டிகைன்னு சொல்லி பிரியும். நெக்ஸ்ட்டு வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலும். பச்சை பசேல் என வயல்களை காண டேஸ் தரும், இன்பம் தரும். இதோட வந்து இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது.